இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் இன்றைய ஆவிக்குரிய சிந்தனைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். இப்போதும் ஒரு பாடலுக்கு பின்பு உங்கள் சிந்தையை தெளிவிக்கும் ஆவிக்குரிய செய்தியை கேட்கலாம்.
இயேசுவின் பின்னே போகத் துணிந்தேன், இயேசுவின் பின்னே போகத் துணிந்தேன், இயேசுவின் பின்னே போகத் துணிந்தேன். பின்னோக்கேன் நான், பின்னோக்கேன் நான், பின்னோக்கேன் நான், பின்னோக்கேன் நான்.
ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசுவின் இனிதான நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நம்முடைய ஆவிக்குரிய சிந்தனைக்காக எபிரேயருக்கு எழுதின நிருபம் பதிமூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாய் நடந்து உங்களுக்கு இருக்கிறவைகள் போதுமென்று எண்ணுங்கள். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று அவர் சொல்லியிருக்கிறாரே. இருக்கிறவைகள் போதுமென்று எண்ண வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. இன்று அநேக நேரத்தில் பிரச்சனை அதுதான். இல்லாதவைகளை குறித்து நாம் கவலைப்படுகிறோம், இருக்கிறவைகளை மறந்து விடுகிறோம். இருக்கிறவைகள் போதும் என்கிற ஒரு திருப்தி நமக்கு இருக்கும் என்று சொன்னால் எந்தவித பாதிப்போ மனதிற்கோ சரீரத்திற்கோ ஏற்படுவதே இல்லை. ஆனால் அநேக நேரத்தில் நாம் அதை மறந்து விடுகிறோம். எனக்கு அது இல்லையே, இது இல்லையே, அவர்களுக்கெல்லாம் இருக்கிறதே. இதுதான் மனிதனுடைய சுபாவமாக இருக்கிறது. ஆனால் ஆண்டவர் என்ன சொல்கிறார்? நான் உனக்கு இருக்கிறேனே போதுமானவராய், நான் உன்னை நடத்துகிறேனே. அந்த ஒரு சிந்தைக்குள் நாம் வர வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்தின் அடிமைத்தனத்தில் விட்டு வெளியே கர்த்தர் கொண்டு வந்து லட்சக்கணக்கான ஜனங்கள் வனாந்தரத்திலே நடந்து கானானுக்கு நேராக போகிறார்கள். யோசித்து பாருங்கள், அவர்கள் விதைக்கவில்லை, அறுக்கவில்லை, களஞ்சியங்கள் சேர்த்து வைக்கக்கூடிய நிலைமை கிடையாது. ஏனென்றால் அவர்கள் பிரயாணப்பட்டு போகிறார்கள். விதைக்க முடியாது, அறுக்க முடியாது, சேர்த்து வைக்க முடியாது. ஆனாலும் அன்றன்று உள்ள ஆகாரத்தை கர்த்தர் கொடுக்கிறார். தண்ணீர் தாகம் எடுக்கும் பொழுது கண்மலையிலிருந்து கற்பாறையிலிருந்து தண்ணீரை ஏற்படுத்தி கொடுக்கிறார். வனாந்தரம் வரும் பொழுது, வெயில் வரும் பொழுது நிழலாக இருக்கிறார், பாதை காட்டுகிறார். சொல்லிக்கொண்டே போகலாம். இன்னும் விருப்பப்பட்டதெல்லாம் கொடுத்து நடத்தி உற்சாகப்படுத்துகிறார், பலனை கொடுக்கிறார். ஆனால் அந்த ஜனங்களுக்கு திருப்தி என்பதே இல்லை. எகிப்தை தான் நினைத்து பார்த்தார்கள். நாங்கள் எகிப்தில் எப்படி இருந்தோம், அங்க எப்படி இருக்கு, எப்படி இருக்குன்னு கடைசியில கானானை அடையக்கூடாமல் போய்விட்டது. இன்னைக்கு எது இருக்குதோ இல்லையோ, அல்லது சில பேர்லாம் சொல்லுவார்கள், நமக்கு துணையா யார் இருக்கிறா, நமக்கு உதவி செய்ய யார் இருக்கிறா, ஒத்தாசை அனுப்ப யார் இருக்கிறா என்று சொல்லி புலம்புவார்கள். ஆண்டவர் கூட இருக்கிறாரா? தேவனாகிய கர்த்தர் கூட இருக்கிறாரா? அதை காட்டிலும் மேன்மையான இந்த உலகத்துல வேற ஒன்றுமே இருக்காது. எவ்வளவுதான் பொருட்கள் இருக்கலாம், சொத்துக்கள் இருக்கலாம், செல்வங்கள் இருக்கலாம், ஆனால் எல்லாவற்றை காட்டிலும் இயேசு நம்மோடு கூட இருக்கிறார்னா அதுதான் மேன்மை. ஏனென்றால் அதுதான் நிரந்தரம். ஒரு கழுகு தினமும் அது அந்த கடற்கரை பகுதியில போய் மீன்களை பிடித்து தன்னுடைய குஞ்சுகளுக்கு கொண்டு கொடுக்குமா. அது அந்த நதிகளிலே பறக்கும் பொழுது ஏற்ற மீன்களை பார்த்து சரியாக அதை பிடித்து அப்படியே கொண்டு போய் கொடுக்கும்.
ஆனால் ஒரு நாள் அதற்கு ஒரு விபரீத ஆசை வந்தது. எப்படி சின்ன சின்ன மீனா பிடிச்சு கொண்டு பல முறை போக வேண்டியது இருக்குது. இங்க வந்து தேடி பிடிச்சு மீனை எடுத்து இந்த தன்னுடைய கால்களில் உள்ள கூரிய நகத்தினால் தான் அதை பிடிக்கும், அது மேலே கொண்டு போகும். ஏன் ஒரு பெரிய மீனை பிடிச்சு நம்ம கொண்டு போயிடக்கூடாதுன்னு சொல்லி நேரா அப்படி அந்த கடல் மேல அந்த ஏரிகள் மேல சில நாள் பறந்து பார்க்கும்போது கடைசியில அது கண்கள்ல ஒரு பெரிய மீன் பட்டது. வேகமாய் பறந்து வந்து தன்னுடைய கூரிய காலில் உள்ள நகத்தினாலே அதை மேலே உட்கார்ந்து இது பண்ணினது. நகம் ஆழமாய் பாய்ந்து விட்டது. பாய்ந்து விட்டு என்னாச்சுது, எடுத்து உடனே சட்டைகளை அடிச்சு பறக்க ஆரம்பிச்சது. அப்படியே அந்த தண்ணீரை விட்டு அந்த மீனை மேல அப்படியே தூக்கி கொண்டு போகும்போது ஓவர் வெயிட், இந்த கழுகால் பறக்க முடியவில்லை, தடுமாறுகிறது. எப்படியாவது அந்த மீனை உதறிவிட்டு இது பண்ணி விடலாம் என்று சொல்லி கடைசியில முயற்சி எடுத்தது. நடந்தது என்ன தெரியுமா? ஆழமாய் அந்த கால்களுடைய நகம் மீன்களுக்குள் இறங்கினபடியினால் உதறியும் அந்த மீன் அதை விட்டு விலகவில்லை, கீழே விழவில்லை. கடைசியிலே அந்த மீன் தண்ணீரிலே விழுந்தது. கழுகும் சேர்ந்து விழுந்து மாண்டு போனதாம். இருக்கிறது போதும், அல்லது சிறிய அளவு தன்னால் எது முடியும், தனக்கு எது போதும், அந்த ஒரு திருப்தி இருந்ததுன்னா இந்த ஒரு நிலைமை வந்திருக்காது. யோசித்து பாருங்க, அநேக நேரம் நாமும் அப்படித்தான் அளவுக்கு அதிகமாய் ஆசைப்பட்டு விடுகிறோம். அளவுக்கு அதிகமாய் விருப்பப்பட்டு அல்லது அகலக்கால் வைத்து நமக்கு அனுபவம் இல்லாத அல்லது முடியாததை முயற்சி எடுத்து தோற்று போய் பின்பு புலம்புகிறோம். வேதம் தெளிவாக சொல்கிறது, இருக்கிறது போதும். இயேசு நம்மோடு கூட இருக்கிறார், நடத்துவார். பணம் தேவைதான், இல்லை என்று வேதம் சொல்லவே இல்லை. ஆனால் பண ஆசை, பணம் தான் வாழ்க்கை என்று போகும் பொழுது அது பரிதாபமான நிலைமைக்கு கொண்டு போய்விடும். நீங்க ஒருவேளை சோர்ந்து போயிருக்கீங்களா? நம்பிக்கை இழந்து போயிருக்கிறீங்களா? ஒண்ணுமே இல்லையா? இயேசு இருக்கிறார், இல்லாததையும் இருக்கிறதாய் மாற்றிக் கொடுப்பார். அந்த நம்பிக்கையோடு அவரை நோக்கி பார்ப்போமா? அன்பின் தகப்பன், இந்த புதிய நாளுக்காக நன்றி அப்பா. இம்மட்டுமா நீ நடத்துகிறீர், இம்மட்டுமா எவ்வளவோ குறைவுகள் வந்தாலும் நான் எல்லாவற்றிலும் நிறைவை கொடுத்து அல்லது அந்த பாதையை தாண்ட வைக்கிறீங்க. தேவைகள் எல்லாவற்றிலும் நீர் உதவி செய்கிறீர், அதற்காய் ஸ்தோத்திரம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஒருவேளை குறைவோடு இருக்கலாம், என்ன செய்வதென்று வேதனையோடு கூட இருக்கலாம், அல்லது போதும் என்கிற மனதில்லாமல் போராடி கொண்டிருக்கலாம். அது இல்லையே என்று சொல்லி இருக்கிறதை மறந்து, இருக்கிறதை விட்டு விட்டு இருக்கிறதை எண்ணாமல் இல்லாததை நினைத்து கவலைப்படுகிற நிலைமை இருந்தால் இன்று அவைகள் எல்லாம் மாறட்டும் அப்பா. இயேசு இருக்கிறார், அவர் நடத்துவார். இயேசு இருக்கிறார், அவர் பார்த்துக் கொள்வார். அந்த சிந்தை உண்டாகட்டும். தொடர்ந்து நடத்தும். துதிகனமை ஏற்றுக்கொள்ளும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். இருக்கிறவைகள் போதும் என்று எண்ணுவோம். இயேசு இருப்பார், நம்மோடு கூட அவர் விலகாமல் நடத்துவார், பாதுகாப்பார். இந்த சிந்தனையோடு இந்த நாளை தொடருவோம். மீண்டுமாய் நாளை தினம் சந்திப்போம்.
பணமாய்.